அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக எப்படி வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தோம், இலவசங்களை கொடுத்தோம், ஓட்டுக்கு காசு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா தேர்தலில் வெற்றி பெற்றதோ அதே ஃபார்முலா தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பின்பற்றுது. ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இவங்க கொடுத்த வாக்குறுதியை பார்த்தீங்கன்னா ஒன்று கூட நிறைவேற்றலைங்க இன்ன வரைக்கும். இவனை வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன அப்படின்னா, மகளிருக்கு ஆயிரரூவா கொடுத்தது, இலவச பேருந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா இதைத்தான் இன்ன வரைக்கும் பெருமையாக சொல்லிட்டு இருக்கானோ. ஆனால் இவனை கொடு கொடுத்த வாக்குறுதியில பார்த்தீங்கன்னா எதுவுமே நிறைவேற்றவே இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினாலும் அமல்படுத்தலை. கரண்ட் பில்லு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரீடிங் எடுப்பானோ அதை எடுக்கவே இல்லை. அப்புறம் வந்து போக்குவரத்து தொழிலாளர்லாம் ஓய்வூதிய பணம் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம்னானோ, நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னா நான் ரத்து பண்ணவே இல்லை. தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்வேனானோ அது உறுதி செய்யலை. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு நாங்கள் வந்து கொடுப்போம்னானோ, ஆனால் இவனோட ஆட்சியில் தான் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது. ஜாதிய ப படுகொலையும் பார்த்தீங்கன்னா இவனோட ஆட்சியில் தான் அதிக அளவு நடந்துட்டு இருக்குது. ஆணவ படுகொலைக்கு தனி தனி சட்டம் போடணும்னானோ அதையும் பார்த்தீங்கன்னா இன்ன வரை செய்யலை. இப்படி பல பார்த்தீங்கன்னா இது வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லைங்க இந்த திமுக அரசு. அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ வந்து இவன் ஒரு பெட்டியை தூக்கிட்டு அலைஞ்சானு பார்த்தீங்களா, நீங்கள் கே பார்த்துருப்பீங்க. நமக்கு நாமே அப்படின்ட்டு தொகுதி தொகுதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்டியை தூக்கிட்டு இந்த பெட்டிக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக எழுதி போடுங்க, அப்படி எழுதி போட்டிங்கன்னா அதை வந்து நூறு நாள் நாங்கள் வந்து சரி செய்து தருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தானுவ. மக்களும் அதை நம்பி நிறைய பேர் அவங்களோட கோரிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுதி போட்டானு. எங்களுக்கு வந்து சைக்கிள் வேணும், அயன் பாக்ஸ் வேணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வேணும், வீட்டு லோன் வேணும், இப்படி பல குழந்தை எழுதி போட்டானோ. மக்களும் அதை நம்பி நம்மளுக்கு இவனை ஆட்சி வந்தால் செய்வானுன்ட்டு. ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பெட்டியை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் எங்கே வச்சானு தெரியல, அந்த பெட்டியும் காணும். பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்த மனுக்களையும் இன்ன வரைக்கும் அவனுக்கு செஞ்சு கொடுக்கவே இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று கிளம்பியிருக்கானு. என்ன அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை செயல்படுத்தி மக்களை ஏமாற்ற கிளம்பியிருக்கானு. உங்களுடன் ஸ்டாலினா, அதாவது நாலு வருஷம் உங்களுடன் ஸ்டாலின் இல்லாமல் இப்போ இந்த நாலே முக்கால் வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் வருது தேர்தலும் வந்தோடனே உங்களுடன் ஸ்டாலின் வந்து சொல்லி உங்களுடைய கோரிக்கைகள்லாம் மனுவாக எழுதி என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு இடத்துல வர வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீனை போட்டுட்டு இருக்கானு திமுக காரன். மக்களும் வந்து இது உண்மை நம்பி நிறைய பேர் அவனுடைய கோரிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய பிரச்சனைகள்லாம் மனுவாக எழுதி அவனை ஃபார்ம் ஃபுல் பண்ணி பார்த்தா கொடுக்கானு. ஆனால் அது முறைப்படி பார்த்தீங்கன்னா செயல்படுத்துகிறாங்களா இல்லைன்னா அவங்களுக்கு அந்த இது செஞ்சு கொடுக்காங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது வந்து சும்மா உங்ககிட்ட போய் ஃபார்மை வாங்கி தான் போகணும் இல்லையா, ஒரு காலமாக செஞ்சு கொடுக்கவே மாட்டானுவ. ஏன்னா கவர்மெண்டாலே பார்த்தீங்கன்னா அதை இழுத்தடிக்கப்பட்டு அதை செய்ய முடியாததா இவனை ஒரே நாளில் எப்படி செஞ்சு கொடுப்பானோ? அப்படி உண்மையிலேயே இவனு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சான்னா தேர்தல் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து இவனை செஞ்சு கொடுத்தான்னா நான் மக்களுக்கு ஆண்டே இருக்கலாம். ஆனால் எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. இப்போ வந்து சீனை போட்டுருக்கான், நாங்கள் வந்து உங்கள் பிரச்சனை சரி பண்ணி தரோம் அப்படின்ட்டு.
இது வந்து பொய் அப்படின்னு நம்ம சொன்னால் நம்பவே மாட்டேங்கானா. இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. சிவகங்கை மாவட்ட திருப்புவனத்தில் இதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்தியிருக்கானோ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி. அங்கே உள்ள மக்கள், நிறைய மக்கள், கிராமத்து மக்கள்லாம் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா மனுவை எழுதி அவங்களுக்கு வந்து ஃபார்ம் எழுதி அந்த உங்களுடன் ஸ்டாலின் இருக்கக்கூடிய அதிகாரிட்ட கொடுத்துருக்கானோ. சரி, அவங்களாவது அதை பார்த்து படித்து அதை பிரச்சனை தீர்த்து வைப்பானோன்னு தானே மக்கள் நம்பி கொடுக்காங்க. ஆனால் அந்த அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணான்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றுல கொண்டு அந்த மனுக்கெல்லாம் போட்டிருக்கானோங்க. ஆ இது எவ்வளோ கே கேவலமான செயல் பாருங்கள். இந்த அதிகாரிகள் பண்ண ஏதாவது இல்லை திமுக கட்சிக்காரன் பண்ணான்னு தெரியல. அந்த மக்கள் வந்து ஏதாவது நம்மளுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு தான் எழுதி வந்து மனுவை கொடுக்கானுவ. அப்பேற்பட்ட மக்களையும் பார்த்தீங்கன்னா எப்படி ஏமாற்ற முடியாது. அதை கொண்டு மனுவை கொண்டு அப்படியே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி பெறப்பட்ட மனுங்க இன்றைக்கி இருபத்தொம்பதாம் தேதி ஆகுது. ஒரு அஞ்சு ஏழு நாளில் அந்த மனு ஆற்றுல கொண்டு போட்டானுங்க. ஆ அதையும் நிறைய பேர் பார்த்து வீடியோ எடுத்து வைரலான அப்புறம் தான் அந்த அதிகாரிகள்லாம் மறுபடியும் வந்து அந்த மனுவை பூரா பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டுருக்கானோ. இந்த ம மனுலாம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் வந்து உங்களுடன் ஸ்டாலில் பெறப்பட்ட மனுக்கள் பாருங்கள். இப்படி தாங்க பல இடங்களில் வந்து நீங்கள் வந்து ந நம்பிக்கையாக கொடுக்கீங்க, நம்ம பிரச்சனைலாம் சரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவனும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து உங்களுடைய ஏ கஷ்டத்தை பயன்படுத்தி ஓட்டா மாற்றக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் வந்து அதை தீர்த்து வைப்போம் தீர்த்து வைப்போன்ட்டு. உண்மையிலே மக்கள் வந்து இந்த மாதிரி திமுகவும் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி வரோம், நாலே முக்கால் வருஷத்தில் நீங்கள் மறுபடியும் இவனை வந்து வெற்றி பெற வச்சிங்க அப்படின்னா அடுத்த நாலு வருஷத்துக்கு இன்னும் காணாமல் போயிடணும். மறுபடியும் தேர்தல் வரும்போது இந்த மாதிரி வருவாங்க. உண்மையிலேயே மக்கள் நல்லா செய்யக்கூடாதுன்னா தேர்தல் வெற்றி பெற்றலேருந்தே மக்கள் கூட இருந்து மக்கள் பிரச்சனை சரி பண்ணணுங்க. அதுதாங்க உண்மையிலேயே வந்து மக்களுக்காக நடத்தக்கூடிய அரசு. இவனு வந்து குடும்பத்துக்காகவும் திமுக கட்சிக்காகவும் நடத்தக்கூடிய அரசு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சிந்திச்சு வாக்களிங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்களுடைய கோரிக்கைகள்லாம் கேட்க கேட்க வரவும் வேணும். இவனை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா இல்லை நல்ல ஒரு அரசை தேர்ந்தெடுக்க போகிறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணிக்காங்க.